அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to divine route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை. வீட்டின் தலைவாசலில் இந்த தண்ணீரை தெளித்து பாருங்கள், தாறுமாறாக பணவரவு ஏற்படும். மகாலட்சுமி தாயார் மற்றும் பெருமாளுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல நாளைய புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு ஆல்ரெடி ஒரு சிறப்பு பதிவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த தாந்திரிகத்தை செய்ய போறவங்க இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடையும் நீங்க சேர்க்கலாம். அந்த பதிவை பார்க்காதவர்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்ல நான் லிங்க் கொடுக்கறேங்க. மேலும் நம்ம divine route சேனலுடைய லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவு அவைலபிளாக இருக்கும். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகமும் மிக மிக எளிமையானது, உடனே நமக்கு பலனை கொடுக்கக்கூடியது. சோ யாருமே இந்த எளிய தாந்திரிகத்தை நீங்க தவற விடாதீங்க. இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. சரிங்க, இந்த தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான தகவல், நீண்ட நாட்களாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய பேர் நீங்க கேட்டிருந்த விஷயம், அதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வரும் அக்டோபர் மாதத்திற்கான அப்பாயின்மெண்ட் புக் பண்ற WhatsApp நம்பர் கேட்டிருந்தீங்க. கடந்த 2 பதிவுகளாக நம்ம நம்பர் கொடுத்திருக்கோம். இப்ப அக்டோபர் 8ஆம் தேதி வரைக்கும் டேட்ஸ் நமக்கு ஃபுல்லா இருக்குங்க. சோ இதற்கு மேல புக் பண்ண போறவங்க அக்டோபர் 9ஆம் தேதி முதல் அக்டோபர் 31ஆம் தேதி வரை இருக்கும் இந்த தேதிகள்ல நீங்க அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்பாயின்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த WhatsApp நம்பருக்கு உங்க WhatsAppல இருந்து ஒரு மெசேஜ் மட்டும் நீங்க அனுப்பினால் போதும். உங்களுக்கு தேவையான தகவல்களை ஃபர்ஸ்ட் நம்ம டீம்ல இருந்து கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்துல நான் உங்களுக்கு போன் கால் பண்ணி ஜாதகத்தை பார்த்து பலன்களை சொல்லிடுவாங்க. ஜாதக கட்டத்தை பார்த்து பலன்களை இலவசமாக சொல்லக்கூடாதுங்க, அதற்கு பலிதம் இருக்காது. சோ தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கட்டணம் சார்ஜஸ் இருக்குங்க. சில பேர் நீங்க உங்ககிட்ட ஜாதகம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்படிப்பட்டவங்க உங்களுடைய date of birth, time of birth மற்றும் பிளேஸ் ஆஃப் பர்த் இந்த தகவலை கொடுத்தால் போதும், ஜாதகத்தை கணித்து நம்மால் பலன்களை சொல்ல முடியும். அடுத்ததாக நீங்க எவ்வளவு நேரம் பேசுவீங்கன்னு கேட்கிறாங்க. இதற்கு ஒரு டைம் லிமிட் கிடையாதுங்க. முதலாவதாக ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால ஜாதக பலன்களை நம்ம சொல்லிடுவோம். அதற்கு பிறகு கோச்சார பலன்கள், அதாவது இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களின் அடிப்படையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்ன்றதை சொல்லுவோம். பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகளை நீங்க கேட்கலாம். கடைசியாக செய்ய வேண்டிய எளிமையான சூட்சம பரிகாரங்களை சொல்லிடுவாங்க. இதுதாங்க நம்ம ஜாதகம் பார்க்கும் முறை. இதுல இருந்தே உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லா டவுட்ஸுமே கிளியர் ஆயிடும். திரும்பவும் சொல்றேங்க, அவைலபிள் டேட்ஸ் பார்த்தோம்னா அக்டோபர் 9ஆம் தேதி முதல் அக்டோபர் 31ஆம் தேதி வரை இருக்குங்க. ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் இந்த நம்பருக்கு நீங்க போன் கால் மட்டும் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்பர் கொடுத்ததுல இருந்து நிறைய பேர் கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால டீம்ல இருக்கிறவங்களால போன் கால் அட்டன் பண்ணவே முடியலங்க. அப்பாயின்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஒரு மெசேஜ் மட்டும் நீங்க அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களையுமே ரொம்ப கிளியரா நம்ம டீம்ல இருந்து கொடுத்துருவாங்க. சோ அப்பாயின்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்க மெசேஜ் பண்ணுங்க. சரி வாங்க இன்னைக்கு பதிவுக்குள்ள போகலாம். இப்ப நம்ம பார்க்க போவது முழுமையான ஒரு தாந்திரிக முறை. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்க ஜஸ்ட் நீங்க குளித்திருந்தால் மட்டும் போதும், தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளிச்சிருந்தாலே போதும். புரட்டாசி மாத சனிக்கிழமை மோஸ்ட்லி நிறைய பேர் அசைவம் சாப்பிட மாட்டாங்க. சப்போஸ் நீங்க சாப்பிடுறவங்களாக இருந்தீங்கன்னா அதற்கு முன்பாக இந்த மெத்தடை நீங்க கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இந்த பதிவை பார்க்கிற நேரத்துல நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தீங்கன்னா திரும்பவும் இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. குளிக்கும் போது தலையில் 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க, அல்லது டைரக்டா நீங்க தலைக்கும் குளிக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க இந்த மெத்தடை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்றவங்க, வாரா கடன்கள் இருக்கிறவங்க, குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்க, அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாம தவிக்கிறவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த எளிய மெத்தடை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். பெண்களாக இருக்கிற பட்சத்துல தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். புரட்டாசி மாதம்னாலே அது திருப்பதி பெருமாளுக்கு மிகவுமே உகந்தது. அதிலும் புரட்டாசி மாத சனிக்கிழமை பெருமாளுக்கு மிகவுமே உகந்த ஒரு நாள். இந்த அற்புதமான நாளில் பெருமாளுக்கு உகந்த பொருட்களை வைத்து இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்ய போறோம். முழு பக்தி மற்றும் நம்பிக்கையுடன் இந்த தாந்திரிகத்தை செஞ்சு பாருங்க. பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் கட்டாயமாக நம் அனைவருடைய வீட்டிற்கும் வருவாங்க. சரிங்க, தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது ஒரு டம்ளர்ல பன்னீர் நீங்க எடுத்துக்கோங்க. பன்னீருக்கு பதிலாக சுத்தமான தண்ணீரையும் நீங்க எடுத்துக்கலாம். கண்ணாடி டம்ளர், ஸ்டீல் டம்ளர் அல்லது பஞ்சபாத்திரம்னு எதுல வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் டம்ளரை மட்டும் நீங்க தவிர்த்துடுங்க. அடுத்ததாக 3 எண்ணிக்கையில ஏலக்காய் மற்றும் 3 எண்ணிக்கையில கிராம்பு நம்ம எடுத்துக்கணும். லவங்கம்னு கூட இதை நம்ம சொல்லுவோம். வீட்டுல ஆல்ரெடி நீங்க வச்சிருக்கிற கிராம்பு மற்றும் ஏலக்காயை யூஸ் பண்ணிக்கலாம். புதியதாக தான் வாங்கணும்னு கிடையாதுங்க. அதே நேரத்துல ரொம்ப பழைய ஸ்டாக் ஏலக்காய் கிராம்புகளை எல்லாம் நீங்க பயன்படுத்தாதீங்க. தாந்திரிகத்திற்கு ஃப்ரெஷ்ஷான பொருட்களை தாங்க நம்ம யூஸ் பண்ணணும். அதுதான் உடனே நமக்கு பலனை கொடுக்கும். ரொம்பவுமே வாடி போன விதைகள் வெளியேறிய ஏலக்காய் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஓரளவிற்கு ஃப்ரெஷ்ஷா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடைகள்ல நீங்க வாங்கிடுங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் மற்றும் 2 துண்டு பட்டை நீங்க எடுத்துக்கோங்க. சுருள் பட்டையும் நீங்க எடுத்துக்கலாம், அல்லது தட்டையாக இருக்கக்கூடியதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம பார்த்த பொருட்கள் அனைத்தும் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் உரியது. தீர்க்கமான பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது.
இந்த பொருட்களுடன் அரை ஸ்பூன் அளவிற்கு மஞ்சள் தூளை நீங்க எடுத்துக்கோங்க. பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளை நம்ம பயன்படுத்தணும். இப்ப கிளாஸ்ல இருக்கக்கூடிய பன்னீர் அல்லது தண்ணீர்ல இந்த மஞ்சளை ஃபர்ஸ்ட் நீங்க சேர்க்கணும். அதற்கு பிறகு ஏலக்காய், கிராம்பு மற்றும் பட்டையை அதுல நீங்க ஆட் பண்ணுங்க. பச்சை கற்பூரத்தை டைரக்டா நீங்க சேர்க்கிறதை விட கைகளால கொஞ்சமா நுணுக்கிக்கோங்க. நம்ம விரல்களாலேயே அதை லைட்டா பவுடர் பண்ணி சேர்த்தோம்னா இன்னமும் அதிலிருந்து வாசனை வெளிப்படும். பச்சை கற்பூரத்தினுடைய வாசனை தாங்க நல்ல பணவசியத்தை ஏற்படுத்தும். சோ விரல்களாலேயே கொஞ்சமா நுணுக்கி நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளவு நேரம் இந்த பொருட்கள் அந்த தண்ணீர் அல்லது பன்னீர்ல ஊறணும்னு கேட்டீங்கன்னா குறைந்தபட்சம் 1 மணி நேரம் ஊறினால் போதும். அதிகபட்சம் இன்றைய தினம், அதாவது செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை இரவே நீங்க ஊற வைக்கலாம். இன்றைய இரவு முழுவதும் இந்த பொருட்கள் தண்ணீர்ல ஊறட்டும். இதை ஓப்பன்லயே நீங்க வைங்க, க்ளோஸ் பண்ணி வைக்கணும்னு கிடையாதுங்க. அதாவது அந்த டம்ளரை மூடி வைக்கணும்னு கிடையாதுங்க, ஓப்பன்லயே நீங்க வைக்கலாம். இன்னைக்கு நைட்டு இந்த பொருட்களை ஊற வைக்க முடியாதவங்க நாளைய தினம் கூட இதை நீங்க செய்யலாம். 1 மணி நேரம் இந்த பொருட்கள் தண்ணீரில் ஊறினால் போதும், அதனுடைய சாரம் முழுவதும் இறங்கி இருக்கும். 1 மணி நேரத்திற்கு பிறகு அந்த பொருட்களை எல்லாம் நீங்க ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணீரை மட்டும் வீட்டின் தலைவாசல், அதாவது மெயின் டோர் இருக்கும் பாருங்க, மரக்கதவு, அங்கிருந்து நீங்க தெளிச்சுக்கிட்டே வாங்க. தலைவாசல்ல நீங்க நல்லா தெளிச்சு விடுங்க. நீங்க கோலம் போடுறீங்கன்னா அந்த கோலம் போடுவதற்கு முன்பாக இந்த தண்ணீரை நல்லா தெளிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்க கோலம் போடுங்க. அல்லது நீங்க கோலம் போட்டதற்கு பிறகு இந்த பதிவை பார்க்கறீங்கன்னா கூட தாராளமாக நீங்க தெளிச்சு விடலாம். அந்த கோலத்தை சுற்றி நீங்க தெளிச்சு விடுங்க. தலைவாசல் மீதும் நீங்க தெளிக்கணும். தலைவாசற்படி மற்றும் தலைவாசலின் கதவு எல்லா பகுதியிலும் தெளிச்சு விடுங்க. அதற்கு பிறகு வீட்டுக்குள்ளேயும் எல்லா அறைகளிலும் இந்த தண்ணீரை நீங்க தெளிக்கலாம். குறிப்பாக பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி, மணி பர்ஸ், வேலட், ஹேண்ட்பேக் மீதும் நல்லா நீங்க தெளிச்சு விடுங்க. எந்த நேரத்திற்குள்ள இதை தெளிக்கணும்னு கேட்டீங்கன்னா நாளைய தினம் செப்டம்பர் 21 சனிக்கிழமை விடியற்காலை 4 மணி முதல் மாலை 6 மணி வரை இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க தெளிக்கலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகையெல்லாம் நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வருக வருகன்னு மனதார நினைச்சுக்கிட்டே இந்த தீர்த்தத்தை நம்ம தெளிச்சு விடணும். மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க கிச்சன் சிங்க்ல ஊத்திடலாம். அதே போல நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காய், பட்டை, கிராம்புகளை நீங்க டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுருங்க. அதனுடைய சாரம் முழுவதும் அந்த தண்ணீரில் இறங்கி இருக்கும். அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிகம். இப்ப நம்ம பார்த்ததை போல கரெக்டா நீங்க செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.